ஓம் சக்தி. உடல் நலம் சிறக்க மருந்தோடு பத்தியம் அவசியம். மனநலம் மேம்பட பக்தியும் ஒழுக்கமும் முக்கியம். ஆண் பெண் ஒழுக்கத்தை காக்கும் கவசமே திருமணம். உரையாடும் போதும் உறங்கும் போதும் தொழில் புரியும் போதும் அந்த மூச்சு சென்று சென்று திரும்புகிறதே. வெளியில் வரும் மூச்சு அப்படியே போய்விடலாம் தானே. அவன் அருளால் அல்லவா அது பெயர்ந்தாலும் உடலுக்குள் மீளுகிறது. மூச்சும் பேச்சும் அவன் அருளால் இயங்குகின்றன. உலகத்தில் உள்ள அனைத்தும் ஒழுங்காக அமைக்கப்பட்டதே கடவுளால் தான். அப்படி அமைக்கப்பட்டிருப்பதினால் தான் அவற்றின் இயக்கங்களும் ஒழுங்காக இருக்கின்றன. வழிபாடு ஆன்ம பலத்தை கொடுக்கும். அது உள்ளன்போடு செய்வதாக இருக்க வேண்டும். வயது முதிர்ந்த பெரியோரையும் ஆன்மீக அருளாளரையும் இடைவிடாமல் வணங்கி மரியாதை செய்து வருபவருக்கு ஆயுள், அழகு, இன்பம், வலிமை ஆகிய நான்கு பயன்களும் அதிகரிக்கும். தெய்வத்திடமிருந்து விலகிச் செல்வது மானிடர்களுக்கு சாத்தியமாகிறது. அப்படித்தான் அடிக்கடி நிகழ்கிறது. ஆனால் தெய்வம் மானிடர்களிடமிருந்து விலகுவது சாத்தியமே இல்லை. ஆயிரக்கணக்கானவர்களில் ஒருவன் தான் சித்தி பெற முயற்சிக்கிறான். முயற்சி செய்யும் சித்தர்களுள் யாரோ ஒருவன் தான் என்னை உண்மையில் உணர்கிறான். பாவச் செயலுடையவனும் அறிவற்றவர்களும் பயனற்ற மனிதர்களும் மாயையினால் ஞானம் இழந்தவர்களும் கெட்ட எண்ணம் உடையவர்களும் என்னை பூஜிப்பது இல்லை. சென்று விட்டதும் நிகழ்கின்றதும் இனி நடப்பதும் நான் அறிவேன். ஆனால் என்னை யாரும் அறிய மாட்டார். ஓம் சக்தி. ஒரு தாய் தன் மகன் திருடனாக இருந்து சிறைச்சாலைக்கு சென்ற போதும் அவன் எப்படியாவது உணவு அருந்த வேண்டுமே என்று ஆசைப்படுகிறாள். வேளா வேளைக்கு அவனுக்கு உணவு கிடைக்க வேண்டுமே என்று தவிக்கிறாள். கணவனும் மற்ற பிள்ளைகளும் தன் அருகிலேயே இருந்தாலும் எங்கோ சிறைச்சாலையில் உள்ள பிள்ளையிடம்தான் அவளுக்கு பாசம் அதிகரிக்கிறது. அவன் ஏன் திருடனாக மாறினான் என்றெல்லாம் நினைத்து பார்ப்பதில்லை. பெற்ற மனம் பித்தாக மாறிவிடுகிறது. அந்த தாய் போலவே நானும் எப்படியாவது உங்களை ஆன்மீகத்தின் மூலம் மாற்றிவிட வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். கயிற்றில் கட்டப்பட்ட கன்று தாய் பசுவை பார்த்ததும் அம்மா என்று அழைத்து தன் ஆவலை வெளிப்படுத்துகிறது. எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அந்த பசு ஓடி வந்து கன்றுக்கு பால் கொடுத்து மகிழ்கிறது. தாயை அடைந்த கன்றும் மகிழ்கிறது. கன்றை நாடி வந்த பசுவும் மகிழ்கிறது. அதுபோல நீங்கள் பந்த பாசம் என்ற கயிற்றால் கட்டப்பட்ட நிலையில் ஆன்மீகம் என்ற கொட்டிலில் அடைப்பட்டு இருக்கின்றீர்கள். தொலை தூரத்தில் நான் இருந்தாலும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டு அம்மா என்று அழைத்தால் நானும் ஓடி வந்து உங்களை அரவணைப்பேன். அதனால் உங்களுக்கும் மகிழ்ச்சி, எனக்கும் மகிழ்ச்சி.
அவளன்றி ஓர் அணுவும் அசையாது. அணுவுக்குள் அணுவாக இருந்து கொண்டுதான் நான் இங்கே ஆன்மீகம் வளர்த்து வருகிறேன். அன்னையின் அருள் வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.